ஸ்ரீ மேய்கண்டார் மற்றும் திருவெண்ணெய்நல்லூர் வரலாறு. ஸ்ரீ மேய்கண்டார். ஸ்ரீ மேய்கண்டார் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சிறந்த சைவ தத்துவஞானி மற்றும் தமிழ் ஞானசம்பந்தர் என போற்றப்படுகிறார். இவருடைய இயற்பெயர் ஸ்வேதவாரணம் என்று சொல்லப்படுகின்றது. இவர் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் பிறந்து பிறகு சைவ சமயத்தில் பெரும் புரட்சியைக் கொண்டு வந்தவர். மேய்கண்டார் என்பவர் சிவஞான போதம் எனும் முக்கியமான சைவ சித்தாந்த நூலை எழுதி சைவத்தின் தத்துவ சாரத்தை தெளிவாக எடுத்துரைத்தவர். இவர் எழுதியது மட்டுமின்றி அவரது சீடர்கள் அருணந்தி சிவாச்சாரியார், மாரிய நாயனார் மற்றும் உமாபதி சிவாச்சாரியார் ஆகியோரும் சைவ சித்தாந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தனர். திருவெண்ணெய்நல்லூர் வரலாறு. திருவெண்ணெய்நல்லூர் தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பண்டைய சிறப்புமிக்க கிராமமாகும். இது கல்வி, ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்திற்காக புகழ்பெற்ற இடம். இந்த ஊர் பல்வேறு சமய அறிஞர்கள் வாழ்ந்த புகழ்பெற்ற இடமாகும். மேலும் திருவெண்ணெய்நல்லூர் ஆதீனம் என்ற பழமையான சைவ மடம் இங்கு அமைந்துள்ளது. இது சைவ சித்தாந்தத்தின் முக்கிய மையங்களில் ஒன்றாக இருந்து பல அறிஞர்களை உருவாக்கிய இடமாக விளங்கியது. இந்த ஊரின் முக்கிய கோவில்களில் திருவெண்ணெய்நல்லூர் சுந்தரேசுவரர் கோவில் இது மிகவும் பழமையான சிவன் கோவில் ஆகும். ஸ்ரீ மெய்கண்ட நாயனார் அருள்நிதி மடம் இது சைவ சித்தாந்த வரலாற்றின் முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. திருவெண்ணெய்நல்லூரின் சிறப்பு. இது தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு ஒரு மையமாக விளங்கியது. சைவ சித்தாந்தம் இங்கு பெரும் பரவலாக பரவி மேலும் வளர்ச்சியடைந்தது. ஸ்ரீ மேய்கண்டார் இங்கு பிறந்ததனால் இந்த ஊருக்கு ஆன்மீக முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. முடிவுரை. திருவெண்ணெய்நல்லூர் என்பது தமிழ் பண்பாடு, ஆன்மீகம் மற்றும் சைவ சித்தாந்த வளர்ச்சிக்கு முக்கியமான இடமாகும். ஸ்ரீ மேய்கண்டார் இங்கு பிறந்து சைவ சித்தாந்தத்தை வளர்த்ததன் காரணமாக இவ்வூர் உலகளவில் புகழ்பெற்ற ஆன்மீக தளமாக மாறியுள்ளது.